டாக்டர் என்ன சொன்னார்?
2-3 நாள்ல டெலிவரி ஆயிடும் சொன்னாரு. எதுக்கு நாளைக்கும் கூட்டு வருவோம்.
இந்த மாதிரி நேரத்தில் தான் நீ உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
என்னைக்கு என் ரகு என்னை விட்டு பிரிஞ்சாரோ அன்னைக்கே நான் என்ன அழிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன்.
மரியா,
உண்மைதான் சார். என் வயித்துல வளர்ற அவருடைய வாரிசுக்காகத்தான் நான் இன்னும் என் உயிரையே வச்சுக்க.
கவலைப்படாதம்மா, கடவுள் உனக்கு நல்ல வழியை காட்டுவார்.
இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், உங்களை தேடி வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு வந்தேன்.
என்ன விஷயம் சார்?
அந்த பயங்கர கொள்ளக்காரன் பூபதி இல்ல, அவன் இந்த ஊரை விட்டு சிலருக்கு தப்பிச்சு போக திட்டம் போட்டிருக்கான்.
Is it?
அது மட்டுமல்ல, இது வரைக்கும் செத்து போனவன் நினைச்சுக்கிட்டு இருந்தமே ரகு, அவன் இன்னும் உயிரோட இருக்கான். Impossible, I suspect it.
Just a minute. நீ மரியாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சார், சார், ரகு உயிரோட இருக்காரா?
அவர் சொல்றாருமா, எனக்கு நம்பிக்கை இல்ல, இருந்தாலும் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நானும் வரேன் சார்.
ஐயோ, இந்த நிலைமையில நீ வரக்கூடாதுமா, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ ப்ளீஸ்.
நீங்க இங்கே இருங்க, நான் போய் மருந்து வாங்கிட்டு வரேன். மரியா, மரியா, மரியா.
பாஸ்,
ஜக்கு, ஹார்பர்ல எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
ஊர்வலம் கிளம்பட்டும்.
வாங்க பாஸ், புறப்படலாம்.
நீ எப்படியா தப்பிச்சு போயிடு.
வண்டி அவரு ஏத்து.
பாத்தீங்களா இன்ஸ்பெக்டர், ரகு உயிரோட இருக்காங்கிறத இப்போ நம்புறீங்களா?
ஆமா சார், ரகுதான். ரகு, ரகு, ஓடாத, நில்லு. ஓடன சுட்டு பொசிக்கிடுவேன்.
Come on, chase him. நீங்க இந்த பக்கம் போங்க sir.
Maria, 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 என்ன அப்படி பாக்குற? செத்து போனானே எப்படி உயிரோட வந்தான்னு பாக்குறியா? குற்றவாளியானா சட்டத்து கண்ணுல மண்ணை தூவறதுக்காகத்தான் செத்து போனதா நடிச்சேன். இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா முடியல. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு எப்படியும் தண்டனை கிடைக்கும். ஒரு குற்றவாளியா நாம காதலிச்சோம்னு நினைச்சு நீ தினம் செத்து படைக்கிறத விட ஒரு நல்லவனை புரிஞ்சிட்டோமேங்கிற துக்கத்துல கொஞ்ச நாள் வருத்தப்பட்டுட்டு அப்புறமாவது சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சுதான் உனக்கும் நான் சத்தவனாய். ஆனா என்னுடைய துரதிருஷ்டம் உன்னை எந்த நிலைமையில என்ன பார்க்க வச்சிருச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் குற்றவாளி இல்லை, குற்றவாளி ஆக்கப்பட்டேன். எங்க அப்பாவை கொன்னவனையும் என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவனையும் நான் பழி வாங்கிட்டேன். அந்த விஷயத்துல எனக்கு நிம்மதிதான். ஆனா உன் முன்னால நான் துரோகியா நிக்கிறேன்னு மரியா, மிருகமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன்னு நீதான் மனுஷனாக்கின. சத்தியமா சொல்றேன், உன்னோட புனிதமான அன்புக்கு முன்னால நான் துரும்பாயிட்டேன். மரியா, நான் வேற ஒண்ணு கேட்கல, என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை நான் சந்தோஷமா தூக்கு மேடை கூட போயிடுவேன்.
You are under arrest.
Maria please. Maria, மரியா, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு மரியா. மரியா, மரியா, சட்டம் கொடுக்கிற எந்த தண்டனையும் என்னால தாங்கிக்க முடியும், உன் வெறுப்பை என்னால தாங்கிக்க முடியாது மரியா, பிளீஸ். மரியா, மரியா, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு மரியா. மரியா, ஒரு நிமிஷம் மரியா, நான் செஞ்சுக்கிற துரோகத்துக்கு உன்னால என்ன மன்னிக்க முடியாதுன்னு தெரியும். அதனால இது வரைக்கும் நான் செத்துட்டேன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். இனிமே நான் நிரந்தரமா செத்துட்டேன்னு நம்பிட போலாம். மரியா.
காவிரின் நீரின் புனிதமே, காதல் தேவதை தந்த வடிவமே, இங்கு கொள்ளிடம்.